இயேசுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. என் பேர் ரேகன். நான் பூம்பல் நகர் அமலோற்ப மாதா சர்ச்சிலேருந்து வரேன். எங்கள் வீட்டில் ரொம்ப நாளாக கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் ஒர்க் இருந்துச்சு. போன இந்த லாஸ்ட்டில் கடவுளோட கிருபையால் எல்லா வேலையும் நல்ல முறையில் முடிஞ்சு, கடவுள் நல்ல கிருபையினால் போன வருஷம் எங்களை நிரப்புனதுனால இறைவனுக்கு நன்றி.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. நான் போன வாரம் ரெண்டு வாரமாக என் கம்பல் அவுக்க முடியாத ரெண்டு வாரமாக ஒரே வலியால் துடிச்சு இருந்தேன். இங்கே இருக்கிறவங்க எல்லார்கிட்டயும் சொன்னேன். எல்லாரும் சொன்னாங்க, மருத்துவர்கிட்ட போங்க, சரி அவுத்துடுவாங்க ஆனாங்க. நான் சொன்னேன், எனக்கு மருத்துவரும் தெரியாது, டாக்டரும் தெரியாது, யாருமே தெரியாது. ஆண்டவரே, நீங்கள் தான் மருத்துவருக்கெல்லாம் மருத்துவர் டாக்டரு, நீங்கள் உங்களால் முடியாதது எதுவுமே இல்லை ஆண்டவரே, நீங்களால் உங்களால் முடியும், எனக்கு எல்லாம் சரி பண்ணி கொடுப்பீங்க சொல்லிட்டு நான் கண்ணீரோடு போய் என் பொண்ணுக்கிட்ட போனேன். என் பொண்ணு சொன்னா, என்ன சித்தி சங் சங்கடமாக வர, எனக்கு கஷ்டமாக இருக்குது உன்னை பார்க்கும் போது, தலா இது மாதிரி இருக்குமா, என்னால் முடியல. சித்தி நீ வந்து இங்கே உக்கார் சித்தி, நான் அவுத்து தரேன்னு சொன்னான். என் பொண்ணுக்கிட்ட போனேன். என் பொண்ணு ஒன்றுமே செய்யலை, கை தான் வச்சா, அப்படியே கையோடு வந்துச்சு. கடவுளுக்கு கொடான கொடி நன்றி. ரெண்டாவது சாட்சியம், காலையில் மாளிகையை வந்து வீட்டு வாசலில் நின்றுருந்தது. அதை வந்து தெத்துனேன். தெத்தும் போது பெரிய கொம்பு வச்சு நின்றுது. இப்படி இப்படி ரெண்டு ஆட்டம் அடித்து என்னை தூக்கி வாரி போட்டுது. இந்த இடத்துல போயிட்டு ஒரு இடி இடிச்சுக்கினேன். இந்த இது வீக்கம் மட்டும் இருக்குது. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. என் பெயர் ஜாய்சலின். நான் செவ்வாப்பேட்டை பங்குலேருந்து வரேன். நான் நவம்பர் மாதம் ரெண்டாவது வெள்ளிக்கிழமை இங்கே ஆலயத்துக்கு வரப்போ என் மாமா பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஃபோன் வந்தது. நான் நற்கருணை ஆண்டவரிடம் மன்றாடிட்டு போனேன். அப்போ என் தம்பிக்கு வந்து நான்கு நாட்கள் யூரினும் போகல, லூஸ் மோஷனும் நிற்கல. நான் வந்து மறுபடியும் மூணாவது வாரம் வந்து நற்கருணை ஆதவன்கிட்ட கேட்டேன். அவருக்கு டயாலிசிஸ் ப்ராப்ளம் பண்ணணும், கிட்னி ப்ராப்ளம்னு சொன்னாங்க. நான் ஆண்டவர்கிட்ட அழுதுங்கன்னே கேட்டேன், ஏசப்பா என் தம்பிக்கு எதுவுமே இருக்கக்கூடாது, எந்த நோயும் இல்லைன்னு ரிசல்ட் வரணும்னு நான் வேண்டின்னு போனேன். மூணா நாலாவது வெள்ளிக்கிழமை நான் வரப்போ என் தம்பிக்கு எந்த நோய், நாலு முறை டயாலிசிஸ் பண்ணாங்க, ஆனால் இதுவே போதும்னு சொல்லிட்டாங்க. என் தம்பிக்கு சுகத்தை கொடுத்த ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி. இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.
ஒரு மருத்துவர் சொல்லுகிறார், கிட்னியிலேயே பிரச்சனை என்ன.
இன்னொரு மருத்துவர் சொல்லுகிறார் கிட்னியிலே பிரச்சனை இல்லை என்று. மருத்துவத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய இன்னொரு பெரிய மருத்துவர், எல்லாரை விட பிறந்த மருத்துவர். நீ என்ன சொல்வதற்கு, நான் தான் சொல்லணும். அந்த சாட்சியத்தை கேட்ட பொழுது உடம்பெல்லாம் அப்படி புல்லரிது. ஒரு மருத்துவர் சொல்லுகிறார் கிட்னியில பிரச்சனைன்னு, இன்னொரு மருத்துவர் சொல்லுகிறார் வேண்டியதற்கு பிறகு, இன்னொரு மருத்துவர் சொல்லுகிறார் இல்லை என்று. இதில் யாருடைய ஜெபத்தை கேட்டிருக்கிறார்? பரிந்துரையாளர்களுடைய ஜெபத்தையே ஆண்டவர் கேட்பார். ஆமென். நாம் பிறருக்காக ஜெபிக்கும் பொழுது அதனுடைய பலன் அவர்கள் கிடைக்கிறது, நமக்காக அல்ல. அதுதான் பரிந்துரை. அந்த பரிந்துரைக்கு ஜெபிக்கிறதுக்கான வல்லமைக்காக வேண்டுவோம், அதற்காகவே முயற்சி செய்வோம்.
என் பேர் மரிய அந்தோணி ஜான்சி. நான் கொளத்தூர் சீனிவாச நகர் இருதயாண்டவர் பங்குல இருந்து வரேன். எனக்கு வந்து காலையில் விடியகாலம் எப்போவுமே மூணு மணிக்கெல்லாம் ஒரு சமயத்தில் முழிப்பு வரும். மூணு மணிக்கு இந்த மாதிரி டைம்லலாம் முழிப்பு வரும். ஒரு சமயத்தில் எந்திரிச்சு ஜெபம் பண்ணுவேன். ஒரு சமயத்தில் என்னால் முடியாது, படுத்துக்கிட்டே நான் கடவுளை நினச்சிட்டு இது பண்ணிகிட்டே இருப்பேன். ஒரு நாள் போன டிசம்பர் மாதம் ஃபஸ்ட்டு வியாழக்கிழமை எனக்கு வந்து முழிப்பு வந்தோடனே குழந்தை சிறுபம் கண்ணில் தெரிஞ்சிக்கிட்டே இருந்தது திரும்ப திரும்ப. அது கொஞ்சம் அரை தூக்கத்தில் இருந்ததுனால இன்றைக்கி வியாழக்கிழமை இருந்தாலும் சரி குழந்தை இயேசு கோயிலுக்கு போகலாமேன்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் திருப்பி இது கொஞ்சம் தெளிவானோன்னே இன்றைக்கி ஃபஸ்ட்டு வியாழக்கிழமை தானே அப்படின்னு சொல்லிட்டு சரி இன்றைக்கி நம்ம எப்படியாவது இந்த கொரட்டூர் குழந்தை இயேசு கோயிலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பினேன். கிளம்பும்போது அப்படியே டைம் ஆகி வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பும்போது ஒரு பதினோரு மணிக்கிட்ட ஆகிட்டு பூசை தொடங்கியிருப்பாங்களேன்னு அவசர அவசரம் ஆட்டோ பிடிச்சி வீட்டில் இருந்து ஆட்டோ பிடிச்சி நான் கிளம்பி போனேன். பூசை தொடங்கியிருப்பாங்களேங்கிற ஒரு நம்ம அதுக்குள்ளே போயிடணுமே போயிடணுமேங்கிற மனசில் நினச்சிட்டே போனேன். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த தேர் வந்து வெளியில தான் இன்னும் பூசை தொ ஆரம்பிக்கலை, தேர் சுற்றுப்பிரகாரம் தான் நடந்துகிட்டு இருந்தது. உடனே ஆட்டோவை அங்கேயே தேர் சுற்றுப்பிரகாரம் பக்கத்துலேயே நிறுத்திட்டு குழந்தை சிறுவத்தை பார்த்துட்டோமேனு ஒரு ஆதங்கத்தில் வந்து அந்த சிறுவத்தை வந்து தொட்டு முத்துறதுக்காக வந்தேன். வரும்போது அந்த தேர் இழுத்துட்டே வந்தாங்கல்ல, காலில் அந்த தேர் ஏறி மூணு வீல் இந்த மூணு விரலையும் பாதத்தில் அப்படியே தேர் ஏறிடுச்சு. பின்னாடி இழுத்துட்டு வந்தவர் என்ன பண்ணாரு, அம்மா காலில் ஏறிடுச்சுன்னாரு. அவர்கிட்ட சமாளிச்சுட்டு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். வந்து அப்படி அந்த சுற்றுப்பிரகாரத்தில் போகும்போது கால் விறுவிறுன்னு எரிய ஆரம்பிச்சிட்டு ரொம்ப எரிஞ்சுது. ஐயோ கால் ஒரு தேர் வீல் ஏறிடுச்சு, ஏதோ ஒன்று நமக்கு ஆக போகுதுன்னு நினச்சிட்டு அதுக்கு பிறகு நினச்சேன் சர்ச்சு வாசலில் போகும்போது எனக்கு கால் வலி எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி மனசில் குழந்தைய சிட்ட வேண்டிக்கிட்டே போனேன். அந்த வாசலில் போனேன்னு அவ்வளோ எரிச்சல் இருந்தது, கால் வலி இருந்தது. வாசல்கிட்ட போனால் அந்த தடயமே இல்லாது, கொஞ்சம் கூட அந்த தடயமே இல்லை. நானும் அதில் அழுத்தி கூட பார்த்தேன், அவ்வளோ வலி இருந்தது, எரிச்சல் வேற இருந்தது. எரியும் போது அப்படி தீ எரிஞ்சது மாதிரி எரிஞ்சது காலில் வீல் ஏறினதுனால. அது வாசல்கிட்ட போனோன்னா அந்த தடயமே இல்லை. நானும் அதுக்கு பிறகு ப மாதம் முடிஞ்ச பிறகு கூட காலில் ஏதாவது இருக்குதான்னு சொல்லிட்டு நான் கழு ஈய அழுத்தி பார்த்தேன்.
ஒரு வலி இல்லை, எந்த எரிச்சல் இல்லை, ஒன்றும் இல்லை, நார்மலாக கால் இருந்த மாதிரி இருந்தது. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க.
நான் வந்து காலையில் தலைவலி, கழுத்து வலி, கால் வலி எல்லாம் வந்தோம். இப்போ எனக்கு எல்லாம் குணமாயிடுச்சு. ஆண்டவருக்கு நன்றி.
நான் வந்து புரொட்டஸ்டன்ட் கிறிஸ்டின், எழுபத்தி ஆறு வயசு ஆகுது. நான் மேரி அம்மாவை கும்பிட்டதில்லை இது வரைக்கும். ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் ஒரு பாட்டு எழுதினேன். அது வீராபுரத்து சர்ச்சில் அரங்கேற்றம் பண்ணியாச்சு. அந்த பாட்டை பாடிக்கிட்டே வந்தேன். எங்கன்னா நம்ம ரெட்ஹில்ஸ் ரோடுல அம்பேத்கர் சிலை இருக்குது, ஒரகடம் ஒரகடம் ரோட்டில் ஒரு மேரி சிலை இருக்குது. அது லெஃப்ட் சைடு இருக்குது, நான் ரைட் சைடு பாடிக்கிட்டே வரேன். பாடிக்கிட்டே வரும்பொழுது என் காலு நின்று போச்சு. என்னடா காலு நின்று போச்சுடா? அம்மா கூப்பிட்டாங்க. அடடா, மேரி அம்மா கூப்பிடுறாங்களே, மேரி அம்மா கூப்பிடுறாங்களே நீ போனேன். அந்த பாட்டை என்கிட்ட பாடு, அந்த பாட்டை என்கிட்ட பாடு. பாடினேன். பாடினோடனே பாடிட்டு போயிட்டாரு. ஞாயிற்றுக்கிழமை ஆயிரத்தி அறநூறுரூவா பணம் கிடைச்சது. காலைல கீழே இருந்து ரோடில் அஞ்சு மூணு மூணு ஐநூறுரூவா நோட்டு, ஒரு நூறுரூவா நோட்டு வா வா நல்லா அந்த அம்மா கொடுத்தாங்க. அதுலேருந்து டெய்லி காலையில் போவேன் அந்த அம்மா கிட்ட. வீடு அங்கே தான். நாலு பாட்டு மூணு பாட்டு பாடுவேன். அங்கே பக்கத்தில் உட்காருவேன். பக்கத்தில் உட்காந்து பாடிட்டு ஜெபம் பண்ணிட்டு வந்துடுவேன். ஒரு நாள் மத்தியானம் அம்மா கேட்டீனில் சாப்பிட்டுட்டு அது போல் போனேன். நான் வழக்கமாக சாப்பிடும் பொழுது ஒரு கடையில் ஸ்வீட்டு வாங்க மாட்டேன், தண்ணி வாங்க மாட்டேன். பக்கத்தில் ஒரு ஸ்வீட் ஸ்டாலில் ஒரு ஒரு ஸ்வீட்டு வாங்கிட்டேன். ஒரு பத்து ரூபாய்க்கு தண்ணி வாங்கிட்டேன். ஒரு அம்மா கிட்ட போய் உட்காந்து பாடுவேன். அங்கே போனால் அம்மா சிலைக்கு முன்னாடி ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் கூடி இருக்கு. அங்கே ஒருத்தவங்க படுத்திருக்காங்க, ஒரு பொம்பளை. அடடா, நான் ஹாஸ்பிட்டலில் வேலை பார்த்தவன் நாற்பது வருஷம். ஆ, இது அம்மாவுக்கு சுகர் டவுன் ஆகிருக்குதா. வாங்கிட்டு வந்த ஸ்வீட்டை நானே வாயில் ஓட்டினேன். ஒரு ஸ்வீட்டு வாங்கிட்டு வந்தல நானே வாயில் ஓட்டினேன். அந்த தண்ணியை கொடுத்தேன். தண்ணியை கொடுத்து அம்மாட்ட போய் ஜெபம் பண்ணேன். எழுந்திரிச்சு போயிட்டாங்க. அம்மா அம்மா எவ்வளோ எச்சரிக்கை என்ன ஸ்வீட் வாங்கிட்டு வர சொன்னாங்க. என்ன நிறைய இருக்கு அவங்க செஞ்ச அற்புதம். நான் வரும்பொழுது வரும்பொழுதுலாம் சொல்கிறேன். நன்றி நன்றி. அம்மாவை அம்மாவுக்கு அம்மாவை நான் ஏற்றுக்கிட்டேன். எனக்கு அவங்க அம்மா. ஆ.
Praise the Lord. இறைவன் தந்த ஒரு வெளிச்சத்திற்கு, அவர்கள் கிடைத்த இறை அனுபவத்துக்கு நன்றி செலுத்தி கரங்களை தட்டி பாடி ஜெபிப்போமா?
கேட்டேன். அவங்க என்னை வந்து இந்த மாதிரி சாட்சியத்தை நீங்க சொல்லுங்க, நான் வந்து உங்க முன்னாடி வந்து சொல்றதுக்கு எனக்கு முடியல அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு இந்த மாசத்திலேயே அரிசி முடிஞ்சு போச்சு, வாங்கிறதுக்கு காசு இல்லை.
ஒரு கிலோ அரிசி அவங்க வீட்டில் இருந்தது, அது முடிஞ்சு போக போகுது. சரி, ஒரு மூட்டை அரிசி காசுக்கு ஆயிரத்தி இருநூற்றி ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா ஆகும், வாங்க முடியல. ஒரு மூட்டை கம்மியாக கிலோ கணக்கில் வாங்கினா நஷ்டம், ஒரு மூட்டை வாங்கலான்னு யோசிச்சு ஆண்டவர்கிட்டயே வேண்டி எப்படியாவது எனக்கு ஒரு மூட்டை அரிசி ஏற்பாடு செய்து கிடைக்கணுமே ஆண்டவரே அப்படின்னு கேட்டாங்க. அவங்க கேட்டு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளவே ஒரு மூட்டை அரிசிக்கு மூணு மூட்டை அரிசி அவங்க வீட்டுக்கு வந்தாச்சு. ஒரு பைசா கூட யாரும் கொடுக்கல. இவங்க யார்கிட்டயும் அரிசி கேட்கவும் இல்லை. நான் சொன்னேன், நீங்க பொய் தான் சொல்றீங்க. இல்லைங்க, நான் வேண்டனது இதுதான், ஆனா எனக்கு மூணு மூட்டை அரிசி வந்தது, அவங்க யாரும் யாருன்னு சொல்லலை. இதுக்கு என்ன நம்ம பதில் சொல்றது? ஒரு அதிசயம் நடந்ததாக அவங்க இந்த சாட்சியாக சொல்ல சொல்றாங்க. சொல்லிட்டேன். Praise the Lord.
எனது பெயர் பிரபாகரன். நானும் ஊரிலிருந்து தான் வருகிறேன், பெரம்பூரிலிருந்து வருகிறேன். நான் சொல்ல வந்த சாட்சி என்னவென்றால், கடந்த அந்த பதினான்கு நாட் பதினான்கு பதினைந்து பதினாறு பதினேழு தினத்தன்று நடந்த நற்செய்தி பெருவிழா சிறப்பாக நடந்து முடிய வேண்டும், அதற்கு ஆண்டவர் துணை இருக்க வேண்டும் என்று கேட்டதன்படி சிறப்பாக நடந்து கொடுத்ததற்காக இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். மீண்டும் மூன்று நாட்களுக்கு முன்னால் நான் இப்போ சரியாக தான் நடக்கிறேன். ஆனால் மூன்று நாள் முன்னாடி வீட்டில் இருந்து கடைக்கு பக்கத்தில் ரெண்டாவது தெரு போயிட்டு வரும்பொழுது எனது நட மாறிவிட்டது. அதாவது கால் நேராக வர்றதை விட்டு குறுக்கும் நெடுக்கலுமாக இந்த பக்கமாக அந்த பக்கமும் அலைமோதியது. உடனே ஆண்டவர்கிட்ட நான் அழுது கேட்டேன், அப்பா நான் ஆலயத்துக்கெல்லாம் வரணும் போனோம், நான் தடுக்கி கீழே விழக்கூடாது, அதை தெரிஞ்சால் என் பிள்ளைங்க அனுப்ப மாட்டாங்க, நீங்கள் தனியாக எங்கேயும் போகக்கூடாதுன்னு ஒரு கட்டளை போடுவாங்க, அந்த நிலைமை எனக்கு வேணாம், நீங்கள் என்னை குணப்படுத்துங்க என்று உயிர் உள்ள வரைக்கும் நானே நடப்பேன், என்னுடைய வேலைகளை நானே செய்து கொள்ளவும், எனக்கு இரக்கம் காட்டுங்க தகப்பனே என்று கேட்டேன். இப்பொழுது எனக்கு நன்றாக நடக்க முடிகிறது, மீண்டும் பழைய மாதிரி நடக்க முடிகிறது. இந்த தலை சுற்றல் ஒரு பக்கம் இருந்தது, அதுவும் இல்லை. இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி. மரியே வாழ்க, மரியே வாழ்க.
என் பேர் என் பேர் ஜான்சி ராணி. நான் சகாய அன்னை ஆலயம் மண்ணூர்பேட்டையிலேருந்து வந்திருக்கேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபதில் ஸ்டமக்கில் டெஸ்ட் எடுத்ததில் லிவரில் ஃபேட்டி இருக்குது அப்படின்னாங்க. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அது கிரேடு ஒன்று இருந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கிரேடு டூ இருந்தது. நான் ஜூன் மாதத்து போல் நான் இங்கே வந்திருந்தேன். நான் ஒரு வருஷமாக தான் இங்கே வரேன். அப்போ ஜூன் மாதம் வந்து ஃபாதர் ரிச்சர்ட் வின்சன் ஃபாதர் வந்து இங்கே நின்றுட்டு தான் சொன்னார், இங்கே ஒரு பெண்மணிக்கு லிவரில் ஃபேட்டி இருக்குது, அவங்க கை தூக்குங்க, உங்களுக்கு சரியாயிடுச்சு, போய் டெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னாங்க. நான் கை தூக்கலை, எனக்கு சங்கடப்பட்டு நான் கை தூக்கலை. பட் யாருமே அங்கே கை தூக்கலை. ஆனால் நான் எனக்கு ஃபேட்டி இருந்தது எனக்கு தெரியும். பட் நான் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். இருந்தாலும் நான் போன மாதம் போய் டெஸ்ட் பண்ணேன். டெஸ்ட் பண்ணதில் லிவரில் ஃபேட்டி இல்லை, கிரேட் டூ வரைக்கும் இருந்ததில் இப்போ ஃபேட்டி லிவரில் ஃபேட்டி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆண்டவருக்கு நன்றி. மரியே வாழ்க.
Praise the Lord. என் பேர் வந்து ஜெனிஃபர் ராயன், புனித அந்தோனியார் ஆலயம் முகப்பேர் வெஸ்ட்லேருந்து வரேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க என்ன பண்ணாங்க, பழைய உட்டெல்லாம் எடுத்து எங்கள் வீட்டு பக்கத்தில் வச்சுட்டாங்க. நான் அதை நான் பார்க்கவே இல்லை. நான் வந்து அடுத்த நாள் பார்க்கும்போது என்னடா ஹுட்டெல்லாம் இப்படி இருக்குது, நைட்டில் பார்க்கல. நான் காலையில் எழுந்துச்சி பார்த்தா எங்கள் வீட்டு பின்ன பக்கத்தில் எல்லாம் ஹுட்டு ஹுட் அந்த பழைய அந்த ஜ அந்த இது அது என்ன செல்ஃபில் உள்ளதெல்லாம் இருக்குது. அப்போ நான் வந்து கேட்டேன், இதை ஏன் எங்கள் வீட்டு பக்கத்தில் வச்சுருக்கீங்க, எடுத்துடுங்க அப்படின்னு சொன்னேன். இல்லைங்க நான் எடுத்துடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி நான் விட்டுட்டேன். அப்புறம் பார்த்தா ஒரு two three weeks four weeks இருக்கும், எடுக்கவே இல்லை. எனக்கா மனசு கஷ்டமாக இருந்தது. அப்போ நான் திருப்பியும் அவங்க கிட்ட போய் கேஸ் கேட்டு, எங்கள் ரெண்டு பேருக்குள்ள மன வருத்தம் வேண்டாம் ஏசப்பா, நீங்களே அவங்க உள்ளத்தில் பேசி அதை எடுக்கிறதுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி போன திங்கக்கிழமை எல்லாத்தையும் எடுத்துட்டாரு. கடவுளுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன்.
போன சாட்டர்டே பைபிள் கிளாஸ் முடிஞ்சிட்டு போயிட்டு அக் என்னுடைய பொண்ணுக்கு வந்து ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்துடுவாங்க. எக்ஸாம்னால டிலே ஆகுது, சிக்ஸ் ஓ கிளாக் தான் வருவேன். அதுவும் இந்த இந்த ராக்கி தேட்டர்கிட்ட தான் வருவேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அங்கேருந்து நான் வர்றதுக்காக இங்கே வந்திருந்தேன். பயங்கர டிராஃபிக்கு. வந்துட்டு இருக்கும்போது நார்மலாக ஸ்லோவாக தான் வந்துட்டு இருந்தேன். இன்னொருத்தர் வந்து இடிச்சிட்டாரு. இடித்து கீழே விழுந்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே பிளட் கிளா கிளாட் ஆயிடுச்சு. வலி ஓவராக இருந்தது. ஏசப்பா, இது இது வரைக்கும் பெரிய ஆபத்து இல்லாமல் காப்பாற்றிங்களே, நன்றி ஐயான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். மண்டே திருப்பி ஸ்கூலுக்கு போயிட்டு பண் பொண்ணை விட்டுட்டு வரேன். அந்த வலியோடு தான் போனேன். இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு சொல்லிட்டு போனேன், ப்ரேயர் பண்ணிட்டேன். திருப்பி அதே மாதிரி இன்னொருத்தர் அதே மாதிரி வந்து இடிச்சிட்டாரு. திருப்பி அப்பவும் விழுந்துட்டு திருப்பி இங்கே இங்கெல்லாம் வந்து பிளட் கிளாட் ஆயிடுச்சு. அப்போது நான் நான் என்ன சொல்கிறேன், சரி இன்னை அப்போ பரிந்துரைகள் இருக்கிறனால மண்டே பரிந்துரைக்கு வரணும். கொஞ்சம் வலி ஓவராக இருந்தது. சரி என்னன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் எப்படினாலும் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். எப்போவும் பிரதருடைய ஸ்டேட்டஸில் வந்து வா வாட்ஸ்அப்பில் எனக்கு வந்து ஒரு மெசேஜ் எப்போவும் அனுப்புவாங்க, பைபிள் வேர்ட்ஸு. அதில் வந்துட்டு லூக்கா பதினெட்டு ஒன்றில் மனம் தளராமல் ஜெபம் பண்ணு, அதை சோம் இந்த சோம்பேறி இல்லாமல் ஜெபம் பண்ணுன்னு அந்த வேர்டு எப்போவும் நான் அதுக்கு ஆமேன் போடுவேன். இன்றைக்கி பிரதர் கூட சொல்லும் போது அதான் அந்த வார்த்தைகள் வந்து உயிர் உள்ளது, அதுக்கு ஆமேன்னு சொல்லும்பொழுது அதுக்கு பலன் தர்றாங்க ஆண்டவர். அது எனக்கு ஆமேன்னு சொல்லிட்டு வந்தேன்னா அது நான் எனக்கு ஆண்டவர் பலத்தை தருவாருன்ட்டு வந்துட்டேன்.
அங்கங்கே வலி இருக்குதே தவிர, ஆனால் ஆண்டவர் எனக்கு பலத்தோடு இது வரைக்கும் நடத்தினார். கடவுளுக்கு கோடான கோடி நன்றி. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. அன்னை மரியே வாழ்க. கடந்த இருபது ஆண்டுகளாக தைராய்டு தைராய்டு இருந்துட்டு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போதே டெஸ்ட் பண்ணி மெடிசின் எடுத்துகிட்டே இருப்பேன். ஆனால் தைராய்டு குறைஞ்சி வந்ததே கிடையாது. தைராய்டு குறையும், ஆனால் அந்த மெடிசின் வந்து குறைக்கவே மாட்டாங்க. எந்த டாக்டர்கிட்ட போனாலும் உங்களுக்கு மெடிசின் குறைக்க முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. அதே போல் கொலஸ்ட்ரால் கொலஸ்ட்ரால் வந்து ஆஃபீஸில் நான் வந்து சிஸ்டத்துலேயே மயங்கி விழுந்துட்டேன் ஒர்க் பண்ணும்போது. எம்எம்சி மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து அங்கே ஆஃபீஸ்லேயே மயங்கி விழுந்தோடனே டாக்டர்ஸ் எல்லாம் ஓடி வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ஹார்ட்டு, இசிஜி எல்லாமே எடுத்து பார்த்தாங்க. ஆனால் அந்த டைமில் ஆண்டவர் வந்து எனக்கு பெரிய ஒரு அதிசயத்தை செய்து அது சின்ன ஒரு நோயாக கொலஸ்ட்ரால் கொழுப்பு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மெடிசன் கொடுத்தாங்க. அந்த கொலஸ்ட்ரால் உள்ள மெடிசன் சாப்பிடும்போதும் மெடிசன் கம்மி பண்ண மாட்டாங்க, கொலஸ்ட்ரால் குறைவும் செய்யாது, அப்படியே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து மூணாவது வந்து சுகர். சுகர் வந்து லாஸ்ட் இந்த கொரோனா டைமில் வந்து வாக்கிங் போகாமல் விட்டு சுகர் வந்துச்சு. அந்த சுகர் வரும்போதும் டெஸ்ட் பண்ணும்போதெல்லாம் சொல்லுவாங்க doctor three seventy, three eighty, three ninety, three sixty இந்த இதில் தான் வருமே ஒழிய சுகர் குறையவே குறையாது. இன்றைக்கி காலையில் வந்து லாஸ்ட் வீக் வந்து எல்லா டெஸ்ட்டையும் எடுத்தேன். எடுத்துகிட்டு இன்னைக்கு தான் காலையில் வந்து டாக்டரை போய் பார்த்துட்டு வரும்போது டாக்டர் வந்து பெரிய ஒரு மிராக்கிள்ஸ் உங்களுக்கு நடந்திருக்குதுமா, தைராய்டு கம்மியாயிடுச்சு, கொலஸ்ட்ரால் கம்மியாயிடுச்சு, சுகர் வந்து கண்ட்ரோலில் வந்துட்டீங்க. இது வந்து உண்மையிலே வந்து ஆனால் வந்து இந்த அருளாலயத்து நான் வந்து இப்போ இல்லை, நான் பழைய ஒரு மெம்பர் தான், நான் வந்துக்கிட்டு இருந்தேன். ஒரே ஒரு இன்னும் ஒரு சாட்சி சொல்லி இந்த லைனில் வந்து ஆஃபீஸுக்கு போயிட்டு வரும்போது தான் இந்த லைனில் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து வீட்டுக்கு எங்கள் சர்ச்சில் டிஜி அண்ணா நகர்லேருந்து வரேன். இப்போ இங்கேருந்து வண்டியில் போயிட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, எங்கள் ஹஸ்பண்டு வண்டி ஓட்டிகிட்டு போகிறாங்க, பின்னால் வந்து ஒரு கார் வந்து இடித்து நான் இதே இடத்துல தான் விழுந்தேன். இந்த இடத்துல நான் எப்போவுமே சொல்லுவேன், ஆண்டவரே நான் உண்மை நம்பி வரேன். நைட்டு மாசு நைட்டு ஆஃபீஸில் போகும்போது கூட எங்கே மாசு நடந்தால் எங்கே பார்த்துட்டு போயிடுவேன். ஏன்னா டெய்லி மாசு அட்டன் பண்ணணும் நான். அப்போ அந்த இதில் அந்த காரில் விழும்போது உண்மையிலே சொல்கிறேன், இது ஒரு ஆண்டவருக்கே சாட்சி. பின்னால் வந்து அந்த காரில் ஃப்ரண்டில் வந்து நான் மேலே வந்து அப்படியே படுத்திருக்கேன். இதே இடத்துல தான், இந்த ரோட்டில் தான் விழுந்திருக்கேன். அன்னைக்கு யாருமே சொல்ல இவங்க பிழைப்பாங்கன்னு உள்ளது சொல்ல, ஆனால் சொல்லலை. ஆனால் அந்த கார்லேயே படுத்திருந்தேன்னா கடவுள் என்ன அப்படியே என்ன பத்திரமா பாதுகாத்தார். இது ஒரு பெரிய ஒரு சாட்சி உண்மையில். இது வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாத சாட்சி. சாட்சி சொன்னால் இன்னும் நான் நிறைய சாட்சிகள் சொல்ல வேண்டியது இருக்கு. உண்மையில் ஆண்டவர் வந்து அபரிவிதமான ஆசீர்வாத கரங்களால் என்னை வழிநடத்தி இம்மட்டுமாக வழிநடத்தி வந்த கடவுளுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், நன்றி.
மரியே வாழ்க.
என் பேரமார் ரெண்டு பேருக்கு திருமணம் நடந்தது. பத்து இருபத்தி ஒம்பது ஒரு திருமணம் நடந்தது. இன்றைக்கி முப்பத்தி ஒன்று இன்றைக்கி ஒரு திருமணம் நடந்தது. அது திருமணத்துக்கு போயிட்டு நீட்டாக இங்கே வரேன். ஆண்டவர்கிட்ட வேண்டி இருந்தேன். நல்ல மாதிரி நடந்துச்சு எங்கள் திருமணம். ஒரு ச ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆண்டவர் நல்லா நடத்தி கொடுத்துட்டாரு. ஆண்டவருக்கு நன்றி. மரியே வாழ்க. இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஆண்டவருக்கே புகழ்.
பிரைஸ் லார்ட். மரியே வாழ்க. நான் கோயம்புத்தூர்லேருந்து வர்றேன். என் பேர் ஞான பூங்கோதை. ஆண்டவர் அறியாத குடும்பத்திலிருந்து பிறந்தேன். ஆனால் ஆண்டவர் என்னை அறிந்து எனக்கு இப்படி ஒரு குடும்பத்தை கொடுத்து மூணு பிள்ளைகளையும் கொடுத்தாங்க. அப்போ வந்து நாங்கள் ரொம்ப வசதி இல்லாமல் ஒரு டெய்லரிங் கிளாஸ் தான் வச்சுருந்தேன். அப்போ எங்கள் வீடெல்லாம் சும்மா பள்ளத்தில் தான் இருக்கும். மழை வந்ததுன்னா தண்ணி பூரா உள்ளே வந்துடும். இப்போ பிள்ளைகளெல்லாம் பெஞ்சை போட்டு படுக்க வச்சுட்டு தண்ணியெல்லாம் தள்ளி விட்டுட்டு நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு தான் நான் எங்கள் வீட்டுக்காரெல்லாம் தூங்குவோம். ஆனால் ஆண்டவர் ஒரு பெரியது ஒரு கிருபை செய்து என் பிள்ளைங்க நல்லபடியாக படித்து இன்றைக்கி வீடு கட்டி முடிச்சிட்டோம். இன்னும் புண்ணியர்ச்சனை பண்ணலை. அடுத்த மாதம்தான் அந்த ஆண்டவர் இவர் ஃபாதரை கூப்பிட்டு இது ப்ரேயர் ப்ரேயர் வைக்கணும். ஆண்டவர் பெரிய சிலாக்கியத்தை செஞ்சார். நான் பொங்கல் டைம்லேயே வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்போ நான் என் பொண்ணுக்கிட்ட சொன்னேன், பாப்பா இந்த இதில் செல்லில் நான் பார்த்தேன், நாங்கள் போகணுன்னு, நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறோமான்னு சொல்லிவிட்டு என்னை ஃப்ளைட்டில் இப்போ கூட்டிகிட்டு வந்து என்னை இங்கே விட்டுட்டு போயிடுச்சு. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னா இங்கே வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஆண்டவர் என்னை கிருபையாக இந்த இடத்துல கூட்டிகிட்டு வந்து ஒரு சாட்சியாக நிறுத்துறாரு. அதுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். பிரைஸ் லார்ட். மரியே வாழ்க.
என் பெயர் உப்பிஸ்தா மேரி, அம்பத்தூர் சூஸ்தர் சேர்ந்தவங்க. எனக்கு வந்து இந்த அலர்ஜினால ஒரு அரிப்பாக இருந்தது. நான் மாத்திரைலாம் போட்டு ஊசிலாம் போட்டு சரியாக ஆகலை. அப்புறம் ஆண்டவரை நான் வேண்டிக்கிட்டேன், மாதாவே எனக்கு நல்லபடியாக சுகத்தை கொடுங்கன்ட்டு ஆண்டவரை வேண்டினேன். எனக்கு சுகமாக கொடுத்த சுகம் கொடுத்த ஆண்டவருக்கு கொடான கொடி நன்றி. இயேசுக்கே நன்றி, இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.
Praise Lord. என்னோட பேர் பிரிசில்லா. நான் ஆவடியிலேருந்து வரேன். எனக்கு வந்து வீடு கட்டணும்னு ஒரு நாலு வருஷமாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஏதாவது ஒரு விஷயம் தடைப்பட்டுக்கிட்டு போயிட்டே இருந்தது. அப்புறம் ஆண்டவரோட பாதத்தில் வச்சு உம்முடைய சித்தத்துப்படியே எனக்கு ஆகட்டும்னு வேண்டிக்கிட்டேன். இப்போ கடவுள் எனக்கு ஒரு நல்லபடியாக ஒரு வீடு கொடுத்துருக்காங்க. பதினாறாம் தேதி கிரகப்பிரவேசம் வைக்கிறேன். கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
Praise Lord. இந்த பொங்கல் கன்வென்ஷனுக்கு ஃபேமிலியாக வரணும்னு நினச்சேன். ஆனாலும் நான் வந்தேன், பிள்ளைங்க ரெண்டு ரெண்டு நாள் வந்தாங்க. வர்கீஸ் ஃபாதர் வந்த அன்னைக்கு ஃபேமிலி பசங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. மூணு மணிக்கு வந்தோடனே இடமே இல்லை, லாஸ்ட்டில் நின்றுட்டு இருந்தாங்க. ஃபாதர் வந்து ப்ரேயர் பண்ணும்போது அனிஷா அனிஷாவே ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தார். என் பொண்ணு பேர், சின்ன பொண்ணு பேர். நான் ஆக்சுவலி ஃபேமிலிக்காக ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தேன். சொல்லிகிட்டே இருந்தார், ஐயோ என் பொண்ணு வந்தாளா தெரியலையேன்னு. காணிக்கை எடுக்க போகும்போது பின்னாடி அவள் நின்றுட்டு இருந்தா. ஆனால் அவள் வந்தோடனே ஃபாதர் சொல்லியிருக்காரு. அது ரொம்ப ஒரு பிளெஸ்ஸிங்காக இருக்குது. இந்த மாதம் செமஸ்டர்லேயும் நல்ல மார்க் வாங்கினா நிறையா பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது. அதுக்காக நன்றி செலுத்துகிறேன். அந்த பொங்கல் கன்வென்ஷன்லேயும் நிறைய அற்புதம் அதிசயம் நடந்தது. அதே மாதிரி நான் இங்கே கீழே உட்காந்தேன், எனக்கு கால் மறுத்து போயிடும். அன்னைக்கு சாட்சி சொல்லிட்டேன், இருந்தாலும் இன்றைக்கும் அந்த சாட்சி சொல்லணுன்ட்டு தான் சொல்கிறேன். கீழே அன்னைக்கு ஃபுல் டேவும் உட்காந்தேன், அந்த மருத்தே போல். அன்னைக்கு ஒரு நல்ல ஒரு பிளெஸ்ஸிங் இருந்தது. இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. என்னோட பேர் செல்வி. நான் அம்பத்தூர் சென்ட் ஜோசப் பங்கு. இது பெங் பொங்கல் கன்வென்ஷனுக்கு முன்னாடி வந்து சிஸ்டர் வந்திருந்தாங்க, ரேன்சம் சிஸ்டர். அப்போ வந்து யூரின் இன்ஃபெக்ஷன்லேருந்து ரெண்டு பேருக்கு விடுதலை கிடைக்குன்னு சொன்னாங்க. ஆனால் ரெண்டு பேர் மற்ற ரெண்டு பேர் எந்திரிச்சிட்டாங்க, நான் எந்திக்கலை. ஆனால் அப்போ நான் உட்காந்துட்டே சொன்னேன், ஏசப்பா எனக்கு இந்த பிரச்சனை வந்து அடிக்கடி இந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்குது, அதனால் நான் வந்து இதை நான் மனசில் வச்சுட்டு எனக்கும் சரியானதாக நினச்சிட்டு நான் அதுக்கப்புறம் போய் டெஸ்ட்டு பண்ணி பார்த்தேன். எந்த ஒரு இன்ஃபெக்ஷன் எதுவுமே இல்லை. என்ன ஸ்டார்டிங்கில் ஒன் லேக் கிருமி இருந்தது. அதில் ரொம்ப மெலிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்ட ஆண்டவர் அதுலேருந்து மீட்டு கொடுத்தாரு. அதற்காக ஏசப்பா கோடான கோடி நன்றி. ரெண்டாவது வந்து பொங்கலில் நான் ஃபேமிலியாக வந்து நாங்கள் வந்து தியானத்தில் அட்டன் பண்ணணும்னு வேண்டியிருந்தேன். அதே மாதிரி அவங்களுக்கும் லீவு கிடச்சிது. குடும்பமாக வந்து ப்ரேயரில் கலந்துட்டோம். நிறைய ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டோம். அன்றைக்கி மூணாவது நாள் என்ன பண்ணாங்க, ஃபாதர் வர்க்கீஸ் வந்திருக்கும்போது சந்தோஷ் என் பையன் அப்போ தான் விளக்கு பிடிச்சிட்டு போகிறான். நான் அங்கேருந்து கண்ணீரோடு அழுதுகிட்டே இருந்தேன். என் பையன் சர்ச்சில் கீபோர்டு போடுறான். நிறைய இருந்தாலும் நிறை குறைகள் ரெண்டு பக்கமே வரும். அது நான் என் பையன்கிட்டே சொல்லுவேன், இது நீ ஆண்டவருக்காக செய்கிற, யார் என்ன சொன்னாலும் நீ இது பண்ணக்கூடாது. இந்த வயசில் உன்னை வந்து ஆண்டவர் நீ கோயிலில் கீபோர்டு போடுறேன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் நினச்சிக்கோ, அதனால் நீ ஆண்டவருக்காக செய்கிறப்பா அப்படின்னு அதை மட்டும் மனசில் வச்சுக்கோ அப்படின்னு தான் நான் சொல்வேன். அங்கிட்டு சொல்லுவான் அங்கிட்டு சொல்லுவான், பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆண்டவர்கிட்ட ஒவ்வொரு நாள் அழுது ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணும்போது அன்றைக்கி ஃபாதர் சொல்கிறாங்க, எனக்கு ஒரு மன நிறைவாக இருந்தது. என் பையனை இன்னும் ஆண்டவர் உயர்த்த போகிறாருங்கிறது எனக்கு அது மட்டும் புரிஞ்சது. அதற்காக ஏசப்பா கோடான கோடி நன்றி.
நாள் நம்முடைய கன்வென்ஷனுக்காக அந்த மெயின் கேட்டுக்கு முன்னாடி நின்று எல்லா வாகனங்களையும், இரு சக்கர வாகனமாக இருந்தாலும் நாலு சக்கர வாகனமாக இருந்தாலும் ஆலயத்தை நோக்கி வரக்கூடியவர்களை பாதுகாப்பாக பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த காலிமனையிலே கொண்டு போய் அதை சேர்த்து விட்டு அவர்களையும் பாதுகாப்பாக உள்ளே கொண்டு வரும்படியாகவே அதற்கேற்றபடியாக அங்கே நின்று கொண்டு அந்த பொடி, அந்த தூசி, அந்த வா எத்தனை தூசி அங்கே இருக்குது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அது எல்லாம் சகிச்சு அங்கே நின்று வெற்றிகரமாகவே அதை நடத்தி காட்டினார். அதுக்கு ஒரு கரத்தை தட்டி ஆக முடியும். நான் ஏன் சொல்கிறேன்னா, அவர் நடக்கும் பொழுது தள்ளாடி கொண்டிருந்ததாக சொல்கிறார். இடம் பக்கம் போகும் வலம் பக்கம் போகுமா, அப்படிப்பட்ட ஒருவர் அந்த இடத்துல நின்று கிட்டத்தட்ட நான்கு மணி நேரம் காலையில் மதியம் வரைக்கும் அந்த வாகனங்கள் வந்து அதுக்கு பிறகு வாகனங்கள் வந்து கொண்டு தான் இருக்கே. ஆனால் அதெல்லாம் உள்ளுக்குள்ளே பார்க் பண்ணக்கூடிய இடம் இல்லை. அவருக்கு பொறுமையோட எந்த சலசலப்பும் இல்லாமல் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் அமைதியாகவே அதெல்லாம் நடத்துவதற்கு முன்னின்று செஞ்சதுனால அவருக்கு கோடி நன்றி சொல்ல வேண்டியிருக்கு கடவுளோட தரப்பாக.
கைவிடாமல் விட்டு விலகிடாமல் நெருங்கின பாதையிலும் கூட வந்தீர். கைவிடாமல் விட்டு விலகிடாமல் நெருங்கின பாதையிலும் கூட வந்தீர். வார்த்தையினால் நீர் சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். வார்த்தையினால் நீர் சொன்னதெல்லாம் கரங்களில்.